Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி ஓணம் ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு பருப்பு பிரதமன் தான் செய்ய போகிறோம். நான் வந்து கடலப்பருப்பு ஒரு கால் கிலோ போல் எடுத்திருக்கேங்க. கால் கிலோ கடலப்பருப்புக்கு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டியாக. ஒரு தேங்காய் ஃபுல்லாக கட் பண்ணதுங்க. இது வந்து பால் எடுக்கிறதுக்கு. ஜவ்வரிசி ஒரு மூணு டீஸ்பூன் ஊற வச்சு எடுத்தது. ஏலக்காய் பொடி கொஞ்சம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள. அதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட பூக்கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ ஒரு குக்கர் வச்சாச்சுங்க. குக்கரில் நான் பருப்பு நல்லா கழுவி அதில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டு அந்த எடுத்திருக்க கப்புலேயே ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எப்போவும் ஒரே மாதிரியே செய்யாமல் இந்த மாதிரி பருப்பு பிரதமன் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓணத்துக்கு இது ஸ்பெஷலாக செய்யலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ குக்கர் மூடியாச்சுங்க. மூடி விசில் போட்டு ஒரு நாலு விசில் நல்லா பருப்பு வந்து வேகவெல்லாம் நம்ம ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். தேங்காவை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. மிக்சி ஜாரில் மாற்றின அந்த தேங்காவை நல்லா பால் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்து பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. மசிஞ்சு எடு மசிச்சு வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ வச்சாச்சு. ஒரு ஆறு டீஸ்பூன் போல் நெய் ஊற்றியாச்சுங்க. இப்போ குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாங்க பிளேட்டில். அதே பாத்திரத்தில் இப்போ நான் முந்திரி போட்டு வறுத்தெடுத்தாச்சு. முந்திரி வறுத்ததும் இப்போ நம்ம பருப்பை நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பை அதே நெய்யில் போட்டு நல்லா அந்த நெய் வந்து மேலே உறைஞ்சி வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ வெள்ளை தண்ணியை நம்ம இப்போ அதோட ஊற்றிக்கலாம். அரை கிலோ வெல்லம் எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அதை நல்லா பாவாக கரைச்சி வச்சுருக்கேன், அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ ஜவ்வரிசி வந்து ஒரு மணி நேரமாக நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. அந்த ஜவ்வரிசியை உள்ளே போட்டுக்கலாம். இந்த பருப்பு வெள்ளை பாவுலாம் நம்ம போட்டாச்சுங்க. அதோட ஜவ்வரிசியும் போட்டு நல்லா வேகறதுக்கு நல்லா ஹையிலேருந்து லோ ஃப்ளேமும் மாறி மாறி வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நான் இப்போ ஏலக்காய் பவுட்ரு பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கிறேன். போட்டு இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ஒரு தேங்காய் ஃபுல்லாக பால் எடுத்தது இப்போ ஊற்றியாச்சு. ஊ பால் நம்ம தேங்காய் பால் ஊற்றணுன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள் பருப்பு பிரதமன். இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த தேங்காவும் உள்ளே போட்டு முந்திரியும் உள்ளே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அருமையான இந்த ஓணம் ஸ்பெஷலாக வந்து பருப்பு பிரதமன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்க்கும்போது இப்படி இருக்குது, நம்ம குடிக்கிற டைமில் நல்லா கெட்டியாயிரும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.